எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். புரோக்கர் விகடன்ல இத மாதிரியான ஒரு கார்ட்டூன் நான் போட்டிருந்தானுங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கைகளையும் கால்லையும் விலங்குகள் மாட்டி ட்ரம்புக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை இவனுங்க வெளியிட்டு இருந்தானுங்க. இதை பார்த்த உடனே பல நெட்டிசன்கள் உட்பட பாஜகவினர் உச்சக்கட்ட கோபத்துக்கே போயிட்டாங்க. பின்ன கோவப்படாம என்னங்க பண்ணுவாங்க? உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பிரதமரா இருக்காரு, அதுவும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகியிருக்காரு. அப்பேற்பட்ட மனுஷன் கையில கால வழங்க மாட்டிட்டு இது மாதிரி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி கார்ட்டூனை வரைஞ்சா எவன் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பான்? இந்த கார்ட்டூனை வரைஞ்சதும் இந்த பன்னி குட்டியான ஆசிப் கான் தான். அமைதி மார்க்கம் தான். ஏண்டா பரதேசி, தமிழ்நாட்டுல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு அக்கிரமங்கள் நடந்துட்டு இருக்கு, என்னைக்காச்சும் தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை குறித்தும் தமிழக அரசை விமர்சனம் பண்ணியும் இது மாதிரி கார்ட்டூனை நீ போட்டிருக்க. பாரத பிரதமர் கேலி கிண்டல் பண்ணி உன்னால கார்ட்டூன் போட முடியுது இல்ல? அதே மாதிரி தமிழகத்துடைய முதல்வரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை கேலி கிண்டல் பண்ணி இப்படி உன்னால கார்ட்டூனை போட முடியுமா? அப்படி கார்ட்டூனை போட்டு நீ தமிழகத்துல ஃபர்ஸ்ட் இருப்பியா? திமுக காலை நக்கி பிழைக்கும் இந்த மாமா விகடன் இருக்கா இல்லையா, இவனுடைய நிறுவனத்துல இவன மாதிரியான பல நக்சல் பயங்கரவாதிகள் தான் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. ஏகப்பட்ட நக்சல் நாய்களை தான் இவன் வேலைக்கே வச்சிருக்கான். தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஊடக பொறுக்கிகள் பாஜக எதிர்ப்பு, இந்தியா எதிர்ப்பு அப்படின்ற ஒரு மனப்பான்மையில தான் இருக்கானுங்க. இப்போ யூஎஸ்ஐடி விவகாரம் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ஸ்திரத்தன்மையை குலைக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட ஃபண்டை போட்டு இந்தியால கலவரங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டம் நடத்துறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இவனுங்க பண்ணிருக்கானுங்க. முக்கியமா தேர்தல் காலகட்டங்கள்ல பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்றதுக்காக பல ஆயிரம் கோடி ரூபாய் இங்க உள்ள கொண்டு வந்திருக்கானுங்க. முக்கியமா பல ஊடக நாய்களுக்கு எலும்பு துண்டு மாதிரி பல பல லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணிருக்கானுங்க. இது எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னா வெளியே வந்துட்டு இருக்கு. இத மாதிரி இந்த யூஎஸ்ஐடு ஃபண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபண்டானது இந்த மாமா விகடனுக்கும் போயிருக்கா, இந்த மாமா விகடன்ல வேலை பார்க்கக்கூடிய பொறுக்கிகள் பொறுக்கி தின்னு இருக்கானுங்களா அப்படின்றத கொஞ்சம் தீர விசாரிக்கணும். விசாரிச்சு எவனாச்சும் அந்த மாதிரி காசை வாங்கி உள்நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக ஏதாச்சும் விஷயம் பண்ணியிருந்தானா அவனை தூக்கி உள்ள போடுங்க. ஊப்பா சட்டம் அவன் மேல போட்டு அவனை தூக்கி உள்ள வைங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தை கையில் எடுத்திருக்காரு. திமுகவின் மவுத் பீஸ் பிரதமர் மோடி குறித்து இழிவுபடுத்தும் வகையில் விகடன் நிறுவனம் கார்ட்டூன் வெளியிட்ட விவகாரம். திமுகவின் மவுத் பீஸாக உண்மைக்கு புறம்பாகவும் பிரதமரை இழிவுபடுத்தும் நோக்கிலும் விகடன் நிறுவனம் செயல்படுவதாக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. விகடன் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனிடமும் புகார். திமுகவுடைய மவுத் பீஸ் விகடன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. கிடையாது, திமுகவுடைய மவுத் பீஸ் விகடன் கிடையாது, திமுகவுடைய ஆசன வாய் தான், ஆசன வாய் தான் இந்த விகடன். இந்த புரோக்கர் விகடனுடைய சிந்தனை செயல்பாடுகள், அங்க வேலை பார்க்கக்கூடிய பொறுக்கிகள், இவனுடைய சிந்தனைகள், இது எல்லாமே சாக்கடை மாதிரி தான் இருக்கு. சாக்கடை புத்தியோட தான் அலையிறானுங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த விகடன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் முறையிட்டதுக்கு அப்புறமா, புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சில மணி நேரங்கள்ல விகடனுடைய வெப்சைட் ஆனது முடக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு வெப்சைட்டை மட்டும்தான் முடக்கியிருக்காங்க. ஒழுங்கா மன்னிப்பு கேட்கலன்னா அடுத்தடுத்து இந்த பிரசனுடைய லைசன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கேன்சல் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த பாஜக ஆதரவாளர்கள் ட்விட்டர்ல பேசிட்டு வராங்க. அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல பேசிட்டு வராங்க. இன்னும் பல நெட்டிசன்கள் என்ன பண்றாங்க, எங்களுடைய பாரத பிரதமரையா இழிவுபடுத்துறீங்கன்னு இந்த மாமா விகடனை பார்த்து கேள்வி கேட்டு மாமா விகடனை வச்சு ஏகப்பட்ட கார்ட்டூன்ஸை அவங்க வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய காலை இந்த விகடன் நக்கிற மாதிரியும், திமுகவுடைய நாய் மாதிரி இந்த மாமா விகடன் இருக்கிற மாதிரியும், இந்த மாமா விகடன் பார்ல டான்ஸ் ஆடுற மாதிரியும் சொல்லிட்டு ஏகப்பட்ட கார்ட்டூன்ஸ் வந்துட்டே இருக்கு. எனக்கு அதுல ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கார்ட்டூனை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதுதான் அது. என்னைக்குமே நான் உங்கள் அடிமை பாஸ் அப்படின்ற மாதிரி இந்த மாமா விகடன் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட சொல்ற மாதிரி இந்த கார்ட்டூனை போட்டிருக்காங்க. இந்த பொறுக்கி விகடன் இருக்கா இல்லையா, இவ நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல நக்சல் நாய்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. இவருடைய ஆதரவை பயங்கரமா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இந்தியால நடந்த ஒரு பெரிய கலவரத்துக்கு காரணமா இருந்த ஒரு நக்சல் பயங்கரவாதிய மேடையில ஏத்தி பேசலாம் வச்சிருக்கான். அந்த நேரத்திலே தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய செருப்பை கழட்டி இந்த மாமா விகடனை போட்டு பொளந்து கட்டியிருப்பாரு.
Anand Teltumbde அவர்களே, thank you, Anand ji, for gracing this special evening. Vikatan extends our warmest welcome to you, sir, for receiving the copy of our most revered book, A Leader for All, Ambedkar. We are eternally grateful for your presence and we are extremely supportive of your struggles.
ஏகப்பட்ட மக்கள் இறந்து அது ஒரு பெரிய கலவர பிரச்சனையாக மாறி நக்சல் ஸ்பான்சர் பண்ண அந்த வயலன்ஸ்ல கைது செய்யப்பட்டதுல முக்கிய குற்றவாளியாக இருப்பவர் இந்த ஆனந்த் தெல்தும்படே. என்ஐஏ வழக்கு பதிவு செய்து அது கீழே இருக்கக்கூடிய கோர்ட்ல பெயில் கிடைக்காம கடைசியில் சுப்ரீம் கோர்ட்ல பெயில் கிடைத்து அவருடைய தம்பி மிலிந்த் தெல்தும்படே, அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய அண்ணனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் நக்சல் ஐடியாலஜிக்கு போனேன் அப்படின்னு. குறிப்பாக ஆனந்த் தெல்தும்படே உன்னுடைய தம்பி Milind Teltumbde Communist Party of India Maoist C P I M அந்த இயக்கத்தினுடைய சென்ட்ரல் கமிட்டி மெம்பர். இவர்களுக்கு விகடன் ஒரு மேடை கொடுத்து பேச வேண்டும் என்று தமிழகத்தை அழைச்சிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தின் நக்சல் எல்லாம் கொண்டு வந்துடலாம்னு ஐடியா பண்றாங்களான்னு தெரியல.
பாத்தீங்களா, அந்த நேரத்துல அண்ணாமலை அவர்கள் இதுங்களை இந்த பொறுக்கி ஊடகவாதிகள்ல போட்டு பொளந்து கட்டியிருந்தாரு. இவனுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கு, நாட்டிற்கு எதிரான சிந்தனைகளை எப்படி இவனுங்க வளர்க்குறானுங்க அப்படின்றத அப்பவே அண்ணாமலை அவர்கள் தோல் உரிச்சு காட்டியிருப்பாரு. அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அவருடைய ஸ்டாண்ட்ல சரியா இருக்காரு. அதனால மட்டும்தான் இந்த ஊடக பொறுக்கிகள் எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுறானுங்க, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அவதூறுகளா பரப்பிட்டு வரானுங்க. இப்ப பாஜக நிர்வாகிகள் இந்த விவகாரத்தை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
தமிழகத்தில் பல்வேறு குற்றவாளிகளை விலங்கு போட்டு தான் போலீஸ் துறை கூட்டிட்டு போகுது கோர்ட்டுக்கு. சிறைச்சாலையிலிருந்து மருத்துவமனைக்கு போனா கூட கை விலங்கு போட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போறதை பார்த்தா தமிழக முதலமைச்சர் படத்தை நீ கை விலங்கு போட்டு அட்டைப்படத்தை போடுவியா? ஒரு பிரதமருக்கு நீங்க கால் விலங்கு கை விலங்கு போட்டு ஒரு அட்டைப்படம் போட்டால் உங்களுடைய உள்நோக்கத்தை நாங்கள் சந்தேகிக்க வேண்டியது இருக்கிறது. நீங்க திராவிட மாடலை திருப்திப்படுத்துவதற்காக அப்படி அட்டைப்படம் போடுகிறீர்களா? தமிழ்நாடு மட்டுமல்ல, டெல்லியில இருக்கட்டும், மும்பையில் இருக்கட்டும், கல்கத்தால இருக்கட்டும், எல்லா பகுதியிலையும் விகடன் பத்திரிகை மேல நாங்க குற்றச்சாட்டு வச்சு அங்க இருக்கிற தலைவர்கள் கொந்தளிக்கிறாங்க. இந்த அட்டைப்படத்தை பார்த்துட்டு எப்படி இதை அனுமதிக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. அவங்க எல்லாம் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. எல்லாத்துக்கும் விகடன் பதில் கொடுக்க போகுது. சட்டத்துக்கு தவறு விளைவித்திருக்க நீங்க, உங்க கண்ணிய பத்திரிகை ஜனநாயகத்துக்கு கண்ணியத்தை குறைவு ஏற்படுத்திருக்கீங்க. மிரட்டி மிரட்டி ஒரு செய்தி அனுப்பணும், எனக்கு அனுப்பி ஓகே பண்ணாதான் நீ பிரிண்ட் பண்ணணும். அப்படி எமர்ஜென்சியில வாழ்ந்த பத்திரிகை நீங்க. ஒரு நாள் சென்சார் ஆகாம உங்க பத்திரிகை வெளியில் வந்திருக்கா? அப்படிப்பட்ட விகடன் பத்திரிகை இன்னைக்கு செய்தது தமிழகத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான பாஜக தொண்டர்களுக்கு மனதில் வேதனை ஏற்படுத்தியிருக்கு. நாங்க இன்னைக்கு நினைக்கலாம் எல்லா ஊர்லயும் விகடன் பத்திரிகை வாங்கி கொளுத்துங்கன்னு சொல்லலாம், ஒரு செகண்ட் ஆயிராது. ஆனா அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். கராத்தரனை கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு நாராயண திருப்பதி கூப்பிட்டு இப்படி செய்யுங்க, சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்வோம்.
திமுக ஜால்ரா கோஷ்டிகள் சொல்லிட்டு நிறைய ஊடக பொறுக்கிகள் இருக்காங்களே, அந்த சீப்பு செந்தில் மாதிரியான ஆட்கள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தினமலர்ல ஏதாச்சும் ஒரு செய்தி வந்ததுன்னா அதை பார்த்த உடனே காண்டாயிட்டு தினமலர் பேப்பரை வாங்கி கொளுத்துவானுங்க. பைத்தியக்காரன் மாதிரி தினமலர் பேப்பரை வாங்கி கொளுத்துவானுங்க. நீங்க தினமலர் பேப்பர் வாங்க முடியல, அது படிக்க பிடிக்கலன்னா ஏன்டா வாங்குறீங்க, வாங்கி ஏன்டா கொளுத்துறீங்க? எவனாச்சும் காசு கொடுத்து பேப்பர் வாங்கி அதை கொளுத்துவானா? கொளுத்துவான். இந்த சீப்பு செந்தில் மாதிரி திமுக அண்டாக்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க கொளுத்துவானுங்க, பைத்தியக்காரனுங்க. அடுத்ததாக நம்முடைய நாராயணன் திருப்பதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
விகடன் போன்ற பத்திரிகைகளுக்கு நடப்பது என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். கொஞ்சம் கூட அறிவு என்பதே இல்லாமல், கொஞ்சம் கூட சுய சிந்தனை இல்லாமல், கொஞ்சம் கூட இந்த நாட்டினுடைய நடப்பு தெரியாமல், அதற்கென்று ஒரு ஆசிரியர், அதற்கென்று பல ரிப்போர்ட்டர்கள், நிருபர்கள், இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு வெறும் பணத்திற்காக நாட்டை காட்டி கொடுக்கும் இந்த வேலையை விகடன் செய்யக்கூடாது. அதை விடுத்து வேறு ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொள்ளலாம்.
எவ்வளவு மோசமான ஒரு மிக படு மோசமான ஒரு வேலையை இந்த விகடன் குழுமம் செய்திருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக அதை மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்ல, இனி இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. இது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக இன்று தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார். Press press club of India, உங்களுடைய அந்த பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியாவிற்கு பத்திரிகையினுடைய தலைமையகத்துக்கு இது குறித்து புகார் அனுப்பியிருக்கிறோம். மரியாதைக்குரிய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர், செய்தி துறை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களுக்கு இது குறித்து கடிதம் எழுதியிருக்கிறோம். விகடன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இதையும் கூட உங்களை வரவழைத்து நாங்கள் சொல்லக்கூடியதன் நோக்கம் என்னவென்றால், உங்கள் அத்தனை ஊடகங்களின் மீதும் இன்றும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இப்படி ஒரு கேவலமான அரு
தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இந்த மாமா விகடன் மீது புகார் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி பாஜகவினர் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் இந்த மாமா விகடன் ஆனது மன்னிப்பு அப்படின்றது கேட்கவே இல்லை. இப்போ வரைக்கும் அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, நாங்க எங்களுடைய ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கோம், இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, நீங்க செய்யக்கூடியதெல்லாம் கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரானது, நாங்க பத்திரிகை தர்மத்தோட தான் இருக்கோம், நாங்க சரியாக தான் இருக்கோம், சரியான வழியில தான் போயிட்டு இருக்கோம், நாங்க எங்களுடைய ஸ்டாண்ட்ல தான் நாங்க நிப்போம் அப்படின்ற மாதிரி இந்த இந்த மாமா விகடன் இப்போ வரைக்கும் அப்படிதான் சொல்லுது. உங்க மஞ்ச பத்திரிகையை விற்கிறதுக்கு மக்கள் அதை அதிகமா வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு கண்ட கர்மாந்திரம் பிடிச்ச கார்ட்டூனை கூட வரைங்க, அதெல்லாம் யாரு கேட்க போறா? ஆனா நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம்ன்ற பெயர்ல இதை மாதிரி இழிவுபடுத்துனீங்கன்னா நாங்களா பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு ஸ்டெப்பை எடுத்த உடனேயே விகடனுடைய வெப்சைட்டை முடக்கி இருந்தாங்க. இந்த விகடனுடைய வெப்சைட்டை முடக்கினா மட்டும் போதுங்களா? இந்த மாதிரி இழிவான கார்ட்டூனை வரைஞ்சாலையா அந்த ஆசிப் கான், அமைதி மார்க்கத்தை சேர்ந்த அந்த ஆசிப் கான், அவன் மீது என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறீங்க? அவன் பாரத பிரதமரை, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை, மற்ற மாநில முதல்வர்களை, மற்ற மாநில ஆளுநர்களை, தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர்னு சொல்லிட்டு எல்லாருமே அவ்வளவு கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி தான் கார்ட்டூன் வெளியிட்டு இருக்கான். அவன் மேல என்னங்க நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லாருமே மாமா விகடன் மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாமா விகடன் மட்டும் அக்யூஸ்டு கிடையாது. அங்க கார்ட்டூனிஸ்டா இருக்கக்கூடிய இந்த ஆசிப் கான் அவனும் தான் அக்யூஸ்டு. ஆக்சுவலா அந்த ஆசிப் கான் தான் ஏ ஒன் அக்யூஸ்டு. அவன் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? வெறும் விகடன் வெப்சைட்டை முடக்குனதுக்கே தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், போலி போராளிகள், மற்ற ஊடகவாதிகள்னு எல்லாருமே விகடனுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க.
வெப்சைட்டை முடக்கினதுக்கே பயங்கரமா பொங்குறாங்க. கருத்து சுதந்திரம் இல்லையா, பேச்சு சுதந்திரம் இல்லையா, கருத்து சுதந்திரம் என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி நமக்கு அவங்க எல்லாருமே பாடம் எடுக்கிறாங்க. இவங்களுடைய கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திர லட்சணம் நமக்கு தெரியாதுங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கண்டனத்தை மட்டும் பார்க்கலாம். இதழியலில் நூற்றாண்டு காலமாக இயங்கி வரும் விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டிருப்பதற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்துகளுக்காக ஊடகங்கள் முடக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு அழகல்ல. கருத்துகளுக்காக ஊடகங்கள் முடக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, அழகல்ல. பாஜகவின் பாசிச தன்மைக்கு இது எடுத்துக்காட்டாகும். முடக்கப்பட்ட இணையதளத்துக்கு உடனடி அனுமதி வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதல்வர் இப்பேற்பட்ட ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆஹ் இந்த ஜி ஸ்கொயர் விவகாரம் தமிழகத்துல பீக்ல போயிட்டு இருக்கும் பொழுது விகடன் மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடிய பல ஊடகவாதிகள் மீதும் நம்முடைய மாரிதாஸ் அண்ணா மீதும் கூட பாத்தீங்கன்னா வழக்கு போட்டிருந்தாங்க. வழக்கு போட்டது யாரு? திமுக தான். அதே மாதிரி இந்த லாட்ரி மார்டின் இருக்கா இல்லையா, அவர்கிட்ட இருந்து திமுக காசு வாங்கியிருக்காங்க, இந்த தேர்தல் நிதியா வாங்கியிருக்காங்க சொல்லி விகடன்ல ஒரு ஆர்டிகல் ஒண்ணு வந்திருந்தது. அந்த நேரத்துல எல்லாம் விகடன் மீது இவங்க வழக்கு போட்டிருந்தாங்க. இந்த மார்டின் விவகாரத்திற்கும் வழக்கு போட்டிருந்தாங்க, இந்த ஜி ஸ்கொயர் விவகாரத்திலையும் வழக்கு போட்டிருந்தாங்க. அப்பெல்லாம் எங்கெங்க போச்சு இந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்? இவங்க மேலெல்லாம் வழக்கு போடும்போது உங்களுக்கு தெரியலையா ஊடகத்தை முடக்கக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா? அது பாசிசம் கிடையாதா? இப்போ கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரம்னு பேசுறீங்களே, அப்போ எங்க போச்சு அந்த பேச்செல்லாம்? இதுக்கெல்லாம் நடுவுல இந்த தற்கொலை ஊபிஸ்கள் வேற குறுக்கால வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. அது எப்படி நீங்க பத்திரிகையாளர்களை முடக்கலாம்? ஒரு பத்திரிகையுடைய வெப்சைட்டை எப்படி நீங்க முடக்கலாம்? இங்க கருத்து சுதந்திரம்ல இல்லையா, பேச்சு சுதந்திரம்ல இல்லையா? பாஜக ஒழிக, பாசிச பாஜக ஒழிகன்னு சொல்லி கத்துறானுங்க. டேய் தற்கூரி ஊப்பி விமர்சனம் பண்றேன்னு சொல்லி தரங்கெட்டத்தனமா கார்ட்டூனை வெளியிட்டா யாரா பாத்துக்கிட்டு சும்மா இருப்பா? இத மாதிரி நடவடிக்கை எடுக்காம வேற என்னடா பண்ணுவாங்க? தினகரன் ஆபீஸ கொளுத்துறாங்களே, தினகரன் ஆபீஸ கொளுத்தி ஒரு மூணு பேர் இறந்து போனாங்களே, அத மாதிரியா பண்ண சொல்றீங்க? உண்மையாலேயே அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்துல நடந்திருக்குங்க. இத கொஞ்சம் பாருங்க. தினகரன், ஓகேங்களா, தினகரன்லயே வெளிவந்த செய்தி இது. மதுரை தினகரன் அலுவலகம் எரிப்பு, மூன்று ஊழியர்கள் படுகொலை, பெட்ரோல் குண்டுகள் வீச்சு, பஸ்கள் உடைப்பு, மக்கள் பீதி. இதெல்லாம் நடந்தது எப்போ? கடந்த காலங்கள்ல தமிழகத்துலதான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. தினகரன் ஆபீஸ கொளுத்தி இருக்காங்க, அங்க வேலை பார்த்த மூணு பேர் உயிரிழந்து வேற போயிருக்காங்க, அந்த தீயில கருகி உயிரிழந்து போயிருக்காங்க. அப்பெல்லாம் எங்க போச்சு பத்திரிகை தர்மம்? அப்பெல்லாம் எங்க போச்சு இந்த பத்திரிகையாளர்கள் சுதந்திரம்? நம்முடைய முதல்வரே சொல்லியிருந்தாரு பாருங்க, கருத்துகளுக்காக ஊடகங்கள் முடக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு அழகல்லன்னு நம்முடைய முதல்வரே சொல்லியிருந்தார் இல்லையா? முதல்வர் ஐயா, இந்த தினகரன் அலுவலகத்தை கொளுத்துனாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? கருணாநிதியின் அரசியல் வாரிசு யார் என்ற கருத்து கணிப்பை ரெண்டாயிரத்தி ஏழு மே ஒன்பதாம் தேதி வெளியிட்டது உங்க அத்தை மகன் நடத்தும் சன் குழுமத்தின் பத்திரிகையான தினகரன். இதனால் ஆத்திரமடைந்த உங்கள் அண்ணன் அழகிரி ஆதரவாளரும் திமுக தொண்டரணி அமைப்பாளருமான அட்டாக் பாண்டி தலைமையிலான ஆட்கள் தினகரன் பத்திரிகை மீது தாக்குதல் நடத்தி பெட்ரோல் குண்டு வீசியதால் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்களான கோபி, வினோத், காவலாளி முத்துராமலிங்கம் ஆகிய அப்பாவி தமிழர்கள் தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இதெல்லாம் கூட விட்டுருங்க. ரீசெண்டா ஒரு பாட்டி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய போட்டோ இருக்கக்கூடிய ஒரு போஸ்டர்ல செருப்பு தூக்கி போட்டிருக்காங்க, மண்ணள்ளி வீசியிருக்காங்க, காரி துப்பிருக்காங்க. இத மாதிரி அந்த பாட்டி ஏன் பண்ணாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. பாவம் அந்த பாட்டிக்கு என்ன கஷ்டம்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிருந்தாங்க இல்லையா, அப்பெல்லாம் இந்த ஊபிஸ்கள் எங்க போனாங்க? இத மாதிரிலாம் அந்த பாட்டி பண்றத ஒரு பையன் வீடியோ எடுத்திருக்கான், அதை சோசியல் மீடியாலையும் போட்டிருக்கான். அந்த பையன் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்பெல்லாம் இந்த ஊபிஸ்கள் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்னு எதுவும் பேசவே இல்லையே, எந்த ஒரு கருத்தும் சொல்லவே இல்லையே. அந்த பையன் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கையை சரின்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அதை விட தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் சாதாரணமா திமுக விமர்சனம் பண்ணி ட்வீட் போட்டாலோ பேஸ்புக்ல போஸ்ட் போட்டாலோ அவங்களெல்லாம் கைது செஞ்சாங்க இல்லையா? அப்போல்லாம் இந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் பேசுறவங்க எங்க போனாங்க? வெறும் ட்வீட் வெறும் ட்வீட் போஸ்டுக்கே கைது செஞ்சாங்க. அப்போல்லாம் நீங்களா எங்கடா போனீங்க ஊபிஸ்? ஃபைனலா மத்திய அரசு அபிஷியலா எந்த ஒரு அறிவிப்போ அறிவிக்கவே இல்லை. இந்த விகடனுடைய வெப்சைட்டை நாங்க முடக்கிட்டோம்னு சொல்லி மத்திய அரசு எந்த ஒரு அறிவிப்பும் இப்போ வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. இத்தனைக்கும் சில போன்ஸ்ல இந்த விகடன் வெப்சைட் ஆனது ஓபன் ஆயிட்டு தான் இருக்கு. பிசில டேப்ல இந்த விகடன் வெப்சைட் ஆனது ஓபன் ஆயிட்டு தான் இருக்கு. இது மாதிரி ஒரு சில பேருக்கு விகடன் வெப்சைட் ஓபன் ஆகல இல்லையா, அதுக்கு காரணம் ஏதாச்சும் சர்வர் இஷ்யூவா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த வெப்சைட்டுக்கு கட்ட வேண்டிய காசை இவனுங்க கட்டியிருக்க மாட்டானுங்க, அதனால அந்த வெப்சைட் ஆனது ஓபன் ஆயிருக்காது. ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணுங்கடா. அது செக் பண்றதுக்கு முன்னாடியே வெப்சைட் எப்படி நீங்க முடக்கலாம்? பாஜகவுடைய பாசி சாட்சியை பாருங்க எப்படிலாம் இருக்கு, பாஜகவை யாரும் நம்பாதீங்க, இவங்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள், பேச்சு சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள் சொல்லிட்டு அதுக்குள்ள அவ்வளோ நெரட்டிவா செட் பண்ணிட்டு பாஜகவுக்கு எதிராக நிறைய பேர் பேசிட்டு வராங்க. நான் கூட முதல்ல இந்த விகடனுடைய வெப்சைட்டை முடக்கிட்டாங்கன்னு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா நம்முடைய எல் முருகன் இருக்கார் இல்லையா, அவரு பரவாயில்லப்பா துரித நடவடிக்கை எடுத்துடாருப்பா அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா அவரு அத மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இன்னமும் அவரு மிக்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. மத்திய அரசு இது வரைக்கும் இந்த விகடன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. மத்திய அரசு எடுக்கல, மாநில அரசும் எடுக்கவே இல்லை. ஆனா அதுக்குள்ளேயே பாருங்களேன், தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து திமுக தலைவர்கள் இருந்து தற்கொலை ஊபிஸ்கள் வரைக்கும் எல்லாருமே பயங்கரமா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. திரு முருகன் அவர்கள் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அவரு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அதுக்குள்ளேயே அங்க இப்படி எல்லாம் பொங்குவீங்க? நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி பொங்குறாங்கன்னா நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறமா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்க? முருகன்ஜி, நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம், என்ன மாதிரியே நிறைய பேர் நம்புறோம். சோ தயவு செய்து இந்த மாமா விகடன் மீது நடவடிக்கை கொஞ்சம் எடுங்க, தயவு செய்து எடுங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.